Welcome friends, beautiful crafter part 42 பார்க்க போகிறோம். Lakshmanan from Erode அவங்க நமக்கு இந்த இமேஜஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அழகாக எல்லா கூடைகளும் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு என்னோட நன்றிகளை இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். வியூவர்ஸ், நீங்களும் உங்களோட கிராஃப்ட் ஒர்க் இமேஜஸை இதே போல் ஷேர் பண்ண விரும்பினால் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஊரையும் பேரையும் குறிப்பிட்டு அனுப்பி வைக்கலாம். 9445266602 9445266602. tape கூட புதுசாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க tape koodai வீடியோவை வந்து நீங்கள் அந்த ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும். இந்த கூடையில் ஃப்ளார் அந்த பூ போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி போடுறது எப்படின்னு நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட நேம் wire koodai flower அப்படிங்கிற ப்ளேலிஸ்ட்டில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். அடுத்து மொத்தமாக நம்ம போட்ட எல்லா இமேஜஸையும் இந்த பியூட்டிஃபுல் கிராஃப்ட் ஒர்க்கில் வந்திருக்க எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்க விரும்பினால் பியூட்டிஃபுல் கிராஃப்ட் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அதில் போய் நீங்கள் எல்லா வீடியோஸையும் கட்டாயம் பார்த்துக்கலாம். லக்ஷ்மணன் ஃப்ரம் ஈரோடு அவங்களோட கூடைகளோட இமேஜஸை பார்த்துட்ருக்கோம். டியூப் கூட எப்படி போடுறதுன்னு நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டேன். wire koodai in tamil அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு எல்லா விதமான கூடைகளும், இந்த சிவன் கண் கூடை போடுறது எப்படி அப்படின்னு எல்லா கூடைகளும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். 2 ரோலில் போடக்கூடிய கூடை இது நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். மெஷர்மெண்ட் வேணுங்கிறவங்க மெஷர்மெண்ட் வீடியோவை கட்டாயம் பாருங்கள். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா எனக்கு ஞாபகத்தில் இருக்காது, அதனால் ஃபோன் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. மெஷர்மெண்ட் வீடியோ பார்த்தீங்கனாலே போதும். அதில் ஒரு 5 வீடியோ இருக்குது. அதில் உங்களுக்கு எல்லா விதமான மெஷர்மெண்ட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த வீடியோவில் போய் அதோட பிளேலிஸ்ட் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க்கில் இருக்கும். மெஷர்மெண்ட் ஃபார் கூடை அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லா விதமான கூடைகளும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் எல்லாத்தையுமே கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க்கில் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். லக்ஷ்மண் ஃப்ரம் ஈரோடு அவங்களோட இமேஜஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். நீங்களும் ஷேர் பண்ண விரும்பினாலும் அனுப்பி வைக்கலாம். 9445266602 இந்த நம்பருக்கு நீங்கள் விரும்பினாலும் அனுப்பி வைக்கலாம். இந்த tape கூட எப்படி போடுறதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எல்லாமே ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டுக்குள்ளே இருக்கும். tape koodai in tamil அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாமே இருக்கும். ஸோ ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டுக்குள்ளேயும் நிறைய வீடியோஸ் இருக்கும். அதனால் நீங்கள் அதெல்லாமே கிளிக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோஸ் தேவையோ அதை எல்லாமே நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இதுவரை அந்த basket மாடல்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு அதோட பிளேலிஸ்ட்டோட நேம் சொல்கிறேன், அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. Basket models all part videos அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி கூடைகள் விற்பனை செய்கிறதுக்கு என்ன விலை வைக்கலாம் அப்படின்லாம் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க புதுசாக உள்ளவங்க. நான் ஏற்கனவே அது பேஸ்கெட் ப்ரைஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் பாருங்கள், ஒரு 4-5 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் உங்கள் கூடைகளுக்கான விலைகளை நீங்கள் நிர்ணயம் பண்ணிக்கலாம். Beginners basic knot for beginners அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டை பாருங்கள். அதில் உங்களுக்கு எல்லா விதமான நாட்ஸும் போடுறது எப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். அதில் நீங்கள் பார்த்து போட்டு பழகிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோ பார்க்கலாம்.
Lakshmanan from Erode அவங்க நமக்கு ரொம்ப அழகான கூடைகள் எல்லாமே அனுப்பி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு என்னோடய நன்றிகளை இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். வியூவர்ஸ், நீங்கள் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தால் பழைய வீடியோஸ் நிறைய இருக்கும். நிறைய பேர் கிராஃப்ட் ஒர்க்கில், பியூட்டிஃபுல் கிராஃப்ட் ஒர்க்கில் நிறைய பேர் வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களோட இமேஜஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க விரும்பினால் பியூட்டிஃபுல் கிராஃப்ட் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி எல்லா வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நியூ வியூவர்ஸ் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடக்கூடிய நியூ அப்டேட்ஸ் எல்லாமே கேட்கும். வாட்ஸ்அப்பில் வந்து கேட்குறீங்க, நீங்கள் என்ன வீடியோ புதுசாக போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அது எல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு அழகாக நீங்கள் என்ன செய்யலாம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா என்கிட்ட நீங்கள் கேட்கவே வேண்டாம், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த அப்டேட்ஸ் எல்லாமே கிடைக்கும். மாஷா டெய்லரிங் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய நியூ வீடியோஸ் போட்டுட்ருக்கேன், டெய்லரிங் சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே. Thank you friends, மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாம்.